மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சல்லாஹ் அலி வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோஃ செய்வானாக வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக செய்தனா உகுபத்தி புன் ஹாரிஸ் சரதியல் ஆஹு தன் வாழ்க்கையிலே நடந்த ஒரு நிகழ்வை இங்கே சொல்லி காட்டுகிறார் மார்க்கம் என்பதும் மார்க்கத்தின் அடிப்படை என்பதும் அதை பேணி பாதுகாப்பதில் எவ்வளவு பெரிய பிடிப்பும் பிடிமானமும் மாணவி மாணபி சல்லல்லாஹூ செல்லம் அவர்களின் தோழர்களிடத்தில் இருந்தது என்பதை உணர்த்துகிற ஒரு நிகழ்வு தனது விருப்பு வெறுப்பை தாண்டி சரியத்திற்கு கட்டுப்பட்ட பெருமக்கள் தனது விருப்பு வெறுப்பை தாண்டி சரியத்திற்கு கட்டுப்பட்ட பெருமக்கள் ஷரியத்தினுடைய ஆழத்தை உணர்ந்தவர்கள் அதன்படி தங்களை வாழ்வதற்கு எல்லா வகையிலும் தயார்படுத்தி கொண்டவர்கள் எந்த ஒரு காரணத்தை வைத்தும் ஷரியத்து எந்த ஒரு கட்டளையை தருமோ அதை அலட்சியப்படுத்தியதில்லை அப்படி பாதுகாக்கிற வாழ்க்கையை நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலி வசல்லத்தின் வழியே சஹாபிகள் பெற்றிருக்கிறார்கள் செய்து நான் உக்குபா சொல்வார் நான் ஒகுபத்தி பொன்னு ஹாரிஸ் அவர்கள் அபி இஹாப் என்ற பெருமன்னிதரின் மகளை நிக்கா செய்து கொள்கிறார்கள் ஒகுபா அபிஹாபின் மகளை நிக்கா செய்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை ஒருவர் ஒரு பெண்ணை பார்த்து அந்த பெண் அவருக்கு பிடிச்சி அந்த பெண்ணுக்கு அவரை பிடிச்சி ஒரு சூழ்நிலை அமைவதே பெரிய விஷயம் எத்தனையோ இடங்களிலே மாப்பிள்ளைமார்கள் இருக்கிறார்கள் பெண் அமைவதில்லை பெண் இருக்கிறார்கள் ஆண் மகன் மாப்பிள்ளை அமைவதில்லை இங்கே ஆண் இருக்கிறது பெண்ணை தேடுகிறார்கள் கிடைப்பதில்லை அங்கே பெண் இருக்கிறது மாப்பிள்ளை தேடுகிறார்கள் கிடைப்பதில்லை ஒன்றாக இணையும் போது சில பேருக்கு சில பேர் ஒத்து வருவதில்லை இது ஒரு பெரிய திட்டமும் வாழ்க்கையும் அல்லா மனிதனை படைக்கிற போதே ஜோடி ஜோடியாக படைத்தேன் என்கிறான் அந்த ஜோடி என்பது இங்கே இணையும் போதுதான் அந்த வாழ்க்கையிலே நிம்மதியும் பறக்கத்தும் அப்படி ஒரு அருமையான வாழ்க்கையை ஒக்குபத்தி மூணு ஹாரிசு பெறுகிறார் அபி யஹாபின் மகளை நிக்காக செய்து அந்த வாழ்க்கை நல்லா ஓடிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்தாங்க அந்த அம்மா வந்து சொன்னாங்க ஒகுபா உனக்கு நான் பால் கொடுத்தம்பா சின்ன வயசில் நான் உன் தாயா கொண்டாங்க அந்த அம்மா உனக்கு நான் சின்ன வயசில் பால் கொடுத்துருக்குறேன் நான் உன் பால் குடி தாய் இன்னொரு விஷயம் தெரியுமா நீ கல்யாணம் முடித்த பொண்ணுக்கும் நான் பால் கொடுத்தேங்கிறாங்க அழகாக ஓடிட்டு இருந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய விவகாரமான நிகழ்வை கொண்டு வர்றாங்க உனக்கும் பால் கொடுத்தேன் தீ திருமணம் செய்திருக்கிற பெண்ணுக்கும் நான் பால் கொடுத்திருக்கிறேன் அதிர்ச்சிக்கு போயிட்டாங்க அவர் சொன்னார் செய்தனா ஒகுபா எனக்கு தெரியாது மாயிலும் அன்னைக்கு அறுதா நீங்கள் இதுவரைக்கும் எனக்கு பால் கொடுத்த விவகாரமே தெரியாது என கல்யாணம் என்ன ரெண்டு வயசுலையா முழிச்சிருக்கேன் அஞ்சு வயசுலையா கல்யாணம் முழித்தேன் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என் வாழ்க்கையில் ஓடிப் போயிருக்கிறது ஒரு தடவை கூட நான் உங்களை சந்தித்ததில்லை நீங்கள் என்னை சந்தித்ததில்லை ஒல அக்பர்த்தினி இன்னும் நான் பால் கொடுத்தேன்னு நீங்கள் வந்து சொன்னதும் இல்லையே நேற்று சொல்லியிருக்கலாம் முந்தா நாள் சொல்லியிருக்கலாம் போன வருஷம் சொல்லியிருக்கலாம் நான் கல்யாணம் முழித்து அவங்க எனக்கு பிடிச்சி போய் எனக்கு அவங்களுக்கு நான் பிடிச்சி போய் அழகாக வாழ்கிற இந்த வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி விளையாடுறீங்களே அந்த மாதிரி சொல்லிச்சு விளையாடல உண்மையிலேயே நான் ரெண்டு பேருக்கும் பால் கொடுத்துருக்குறேன் உடனே இவர் ரொம்ப கஷ்டமாக போச்சு ரெண்டு பேர் எப்போ ஒரு தாய் இடத்துல பால் குடித்தார்களோ சகோதரர்களாகிட்டாங்க அவரும் இவரும் உடன்பிறப்புகள் பால்குடி சகோதரர்கள் எனக்கு சகோதரி அந்த பெண் வாழ முடியாது நிக்கா உறவு கட்டாகிவிடும் ஒரு பெரிய செய்தி இது உடனே ஆனால் அந்த அம்மா சொல்லிட்டாங்க நேற்று சொல்லியிருக்கலாம் போன வருஷம் சொல்லலாம் சும்மா இருந்துட்டு இப்போ வந்து சொல்கிறாங்க ஆன பின்னால உடனே அபிகா ஹாபி அவர்களின் குடும்பத்தின் பக்கம் தூது அனுப்புகிறார் கேட்கிறார் உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா இந்த அம்மா எனக்கு பால் கொடுத்ததும் எனக்கு பால் கொடுத்ததும் உங்களுக்கு தெரியலை விடுங்க உங்கள் வீட்டு பெண்ணாக நான் நிக்கா செய்த பெண்ணுக்கு அந்த அம்மா பால் கொடுக்குற சூழல் யாருக்காவது தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா அந்த அம்மாட்ட யாராவது அந்த பொண்ணை ஒப்படைச்சிங்களா நீங்கள் தானே அந்த பொண்ணை பெற்றெடுத்த குடும்பம் அவங்க சொன்னாங்க மாலிம்னா அரதாத் சாஹிப் எங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் தெரியல எங்கள் பிள்ளைக்கு அந்த அம்மா பால் கொடுத்துச்சான்ட்டு எங்களுக்கு தெரியலை டிக்ளராக பண்ண டிக்ளர் பண்ணலை தெரியலை உடனே அவர் பார்க்கிறார் உக்குபா என்ன பண்ணுறது இனி நெருங்கவே முடியாது இது உண்மையானால் ஆனால் இந்த நிலையை இந்த செய்தியை உறுதிப்படுத்தணும் இந்த மாதிரி அந்த அம்மா வந்து பால் கொடுத்தேன்னு சொல்லுது எனக்கான ஞாபகம் இல்லை சரி நான் சின்ன பிள்ளைகளை குடிச்சிருக்கலாம் அந்த அம்மா எங்கட ஏற்கனவே சொல்லணும் சொல்லல இதுவரைக்கும் எனக்கு சொன்னது சொன்னதில்லை அந்த பெண்ணுக்கு கொடுத்துருக்கிறாங்க அந்த வீட்டிலையும் இதுவரைக்கும் சொன்னதில்லை பெருமானாரை போய் சந்திக்க வேண்டும் என்று அவர் மதீனாவுக்கே பயணமாகி வருகிறார் மாணவி வாழ்ந்து கொண்டிருக்கிற மாணவியினுடைய அந்த நிறைந்த மதியனாவை நோக்கி வருகிறார் வந்து சர்க்காரை ஆழம் இடத்திலே கேட்கிறார்கள் யார சூழல்தான் இன்றைக்கும் நம்ம பகுதிகள்லேயும் அப்படி நிறைய இருக்குது பிள்ளை பால் கொடுக்கல அப்படின்னா அவங்க அக்கா பொண்ணு பால் கொடுத்துட்டுருக்குற வயசுன்னு அங்கே கொடுத்து விட்டுருவாங்க அக்கா பொண்ணுகிட்ட கொடுக்கறது ஏற்ற ஓட்டு பெண்ணு அந்த அம்மா கொஞ்சம் பால் அதிகமாக சுரக்குதுன்னா நம்ம பிள்ளைக்கு பால் கொடுக்கட்டு போய் கேட்பாங்க கொஞ்சம் உங்கள் பிள்ளைய கொடுங்க நான் பால் கொடுக்குறேன்ட்டு இதெல்லாம் இன்றைக்கி பழக்கத்தில் இருக்குது பால் கொஞ்சம் அதிகம் சுரக்கக்கூடிய பெண்கள் மற்ற குழந்தைகளை தூக்கி பால் கொடுக்குறாங்க ஆனால் பால் கொடுக்கறது முக்கியம் இல்லை தடை இல்லை எழுதி வைக்க வேண்டும் நன்றாக புரிய வேண்டும் அந்த குழந்தையோடு அந்த குடும்பத்தில் யாரும் இந்த பால் குடி உறவில் இருப்பவர்கள் நிக்காக செய்ய முடியாது ஹராம் அதை ஞாபகத்தில் வைக்கிறது இல்லை பின்னால் ஒரு காலம் வரும்போது சின்னப்ப பெரியாப்ப பிள்ளைங்க தானே நிக்கா செய்துக்கிடுவோம் ஆனால் அந்த சின்னப்பிரியாப்பு பிள்ளைங்களுக்கு இடையே பால் குடி சொந்தம் வந்திருந்தால் நிக்கா செய்யக்கூடாது இன்னைக்கு இது சர்வசாதாரணமாக நடக்குது ஆனால் கவனம் வைக்கணும் பால் கொடுக்கறது தப்பு இல்லை ஆஸ்பத்திரியில் கூட அப்படி கொடுத்துட்றாங்க எடுத்து பக்கத்தில் உள்ள அந்த பெண் அவங்க நிறைய பால் சுரக்குது இந்த அம்மாவுக்கு பால் சுரக்கல்ல அங்கே கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு குடிக்கட்டும் அப்படின்னு குடிக்க வைக்கிறாங்க அந்த பெண் அவர்களின் அட்ரஸை முழுசாக விளங்கி வைக்கணும் தெளிவாக வச்சுக்கிறணும் அந்த குடும்பத்தில் அந்த பெண்ணுக்கு பிறக்கிற எந்த பிள்ளையையும் இவனிக்கா செய்ய முடியாது அந்த பெண் தாய் பால் குடி தாய் செவிலி தாய் நபி பெருமானாரின் தர்பாருக்கு வருகிறார்கள் யார் சூழல்லா இப்படி நாங்கள் வாழ்க்கையை நிக்காஸ் செய்து சிறப்பாக கொண்டு போகிறோம் இந்த அம்மா இப்படி வந்து ஒரு செய்தியை போட்டு விட்டது ஆனால் நான் விசாரிக்கும்போது அந்த குடும்பத்தில் யாரும் எங்களுக்கு தெரியலைங்கிறாங்க எனக்கும் தெரியலை ஞாபகம் இல்லை அந்த அம்மா சொன்னதும் இல்லை எங்களுக்கிடையே வாழ்கிறார்கள் ஒரு நாளாவது வந்து எப்போ உனக்கு நான் பால் கொடுத்துருக்கேன் சொல்லணுமே சொல்லவே இல்லை இப்போ கல்யாணம் முழிச்சி சந்தோஷமாக வாழ்கிற நேரத்தில் வந்து சொல்லிட்டாங்க என்ன பண்ண நாயகமே காத்தம் நம்பி ரொம்ப பேச மாட்டாங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க கைஃபா கீழ் கைஃபா ஒக்கத்து கீல் அவ்வளோதான் பதில் என்ன பண்ண முடியும்பா அந்த அம்மா தான் சொல்லிட்டாங்கல்ல முடிஞ்சு போச்சுன்னா சொல்லி விட்டார்கள் ஒக்கது கீழ் சொல்லப்பட்டு விட்டது கைஃப் இனி என்ன பண்ண முடியும் சாட்சி வேண்டியது இல்லை பால் கொடுத்த தாயே வந்து நான் பால் கொடுத்தேன் என்று சொல்கிறாள் உனக்கும் கொடுத்தேன் நீ கரம் பற்றிய மனைவிக்கும் கொடுத்தேன் என்கிறாள் செய்தி வெளியில் வந்து விட்டது இனி ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படின்னாங்க உடனே அவர் சொன்னார் அப்படி ஷரியத்து அதுவென்றால் அந்த அம்மா கூட சொன்னார் நம்ம ரெண்டு பேரும் பிரிந்து கொள்வோம் பிரிஞ்சிட்டாங்க உனக்கன் அந்த அம்மா வேறு ஒரு மாப்பிள்ளையை நிக்கா செய்தாங்க இவர் வேறு ஒரு பெண்ணை நிக்கா செய்தார் உடனே பிரிஞ்சான் மார்க்கத்தில் எந்த வகையிலும் மறைக்கிற இடத்துக்கு போகக்கூடாது நம்ம கல்யாணம் முழிச்சிட்டோம் இந்த செய்தி கோகும்னு நல்லா இருக்காது கம்கமாக அந்த அம்மாவை கூப்பிட்டு ரூமில் வச்சு பணத்தை கொடுத்து கம்கமாக இருந்தது பிரச்சனை தூக்காத அந்த அம்மாவை ரூமில் கூப்பிட்டு நீ எனக்கு யார் கொடுத்த ரைட்டு தான் அந்த பிள்ளைங்க கொடுத்த ரைட்டு இந்த செய்தியெல்லாம் இனி சொல்லிட்டு நடக்காது இந்த கொஞ்சம் பணம் தர வச்சுக்க இப்படி சிறைய இடங்கள்ல அது ஒரு மாதிரியா சமாளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை ஹராமான வழிகள் நிறைய இருக்கிறது நிறைய இடங்கள்ல அக்கா நிக்கா செய்யப்பட்டிருக்கிறது அந்த வீட்டில் நிக்கா அக்கா அக்கா சகோதரி நிக்கா செய்தாச்சு இப்ப அந்த அம்மா சோம் இல்லை உடனே தங்கையை நிக்கா செய்யற இடங்கள் எத்தனை இடங்கள் சமீபத்தில் சில இடங்களிலே அப்படி ஒரு செய்தி ஃபத்வா கேட்டு அனுப்புனாங்க ஒன்றும் இல்லை அக்காவால முடியலை இல்லாமல் இருக்கிறாங்க அதனால அந்த பிள்ளைகளை எல்லாம் கண்காணிக்க தங்கையை நிக்கா செய்ய விரும்புகிற அனுமதியே இல்லை யாராம் அக்கா மௌத்தாகணும் இல்லை அக்காவை தலாக் சொல்லணும் ஒன்று அக்கா மௌத்தாகணும் அல்லது தலாக் சொல்லணும் அக்காவோடு வாழ்ந்து கொண்டு மனைவியாக வைத்து கொண்டு அவள் சகோதரியை நிக்கா செய்வதை அந்த குர்ஆன் ஷரீஃفيலே அல்லாஹ் ஹராம் என்று சொன்ன விஷயம் குர்ஆனிலே சொன்னான் வஅந்தஜ்மவு பையனல் உக்தைன் கூட பிறந்த சகோதரிகள் ரெண்டு பேரை நீங்கள் நிகாஸ் செய்யக்கூடாது இன்றைக்கு மார்க்கத்தினுடைய அடிப்படைகளில் நிறைய விஷயங்கள் தெரியாமல் இது போன்ற தவறுகள் நடந்து விடுகிறது யாரை நிகா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானோ யாரை நிகா செய்வது ஹராம் என்று சொன்னானோ அது கவனத்தில் எடுக்கப்பட வேண்டும் இன்னொரு பக்கம் அது வாழ்க்கைக்கு கொண்டு வர வேண்டும் அதுக்கு மாற்றமாக இப்படியெல்லாம் ஹராமான வாழ்க்கை வாழ்ந்தால் அதில் பிறக்கிற பிள்ளைகளும் ஹராமுடைய இடத்துக்கு போயிடும் ஒரு பெரிய சமூகத்தை குற்றவாளிகளாக ஆக்கும் இடத்திற்கு நாம் போய்விடுகிறோம் அப்போ அந்த சஹாபி தனக்கு பாதிப்பு இருக்கிறது என்று தெரிகிறது ஆனால் சொன்னார் எப்போது மார்க்கத்தில் அந்த அம்மா சொல்லிட்டு சாட்சியெல்லாம் இல்லை நான் தான் பால் கொடுத்தேன்னு சொல்லிச்சு அது போதும் தாங்க பெருமானார் உடனே வேண்டான்ட்டார் உடனே சொல்லிட்டார் அந்த அம்மாட்டங்க வா சகோ அந்த பெண்ணை கூப்பிட்டு சொன்னார் நீ நானும் சகோதரி நீ என் சகோதரி நான் உன் சகோதரன் பால் கொடுத்தது அதுதான் உண்மை பெருமானார் வேற நிக்கா செய்துக்கிடுவோம் சரியத்தை எடுப்பதில் நடப்பதில் கொஞ்சமும் அதில் அவர்கள் தயக்கம் காட்டவில்லை தனது வெறுப்பு வெறுப்பை தாண்டி இப்போ தான் நிற்கா செய்திருக்கோம் சந்தோஷமாக வாழ்றோம் அது முக்கியம் அல்ல அல்லாவும் ரசூலும் இப்படி ஒரு சட்டம் என்று சொன்ன பின்னால் இனி சட்டமே முக்கியம் சரியத்தே முக்கியம் எனக்கு வேறு ஒரு பெண்ணை அல்லா தரலாம் உனக்கு இன்னொரு கணவனை தரலாம் நாம் ரெண்டு பேர் வாடுவது ஹராமாகிவிடும் பிரிந்தார் செய்து நான் அன்னு என்று இமாம் புகாரி ரஹமத்துல்லாகிகளை பதிவு செய்கிறார்கள் வாழ்க்கை என்பது அல்லா கொடுத்திருக்கிறான் அவன் சில வழிகளையும் சொன்னான் முறைகளையும் சொன்னான் ஷரியத்தினுடைய அடிப்படைகளை தந்திருக்கிறான் இதில் மாத்திரம் அல்ல அனைத்திலும் ஷரியத்து எப்போது நமது வாழ்க்கையில் நிஜமாக்கப்படுமோ எடுக்கப்படுமோ நடைமுறைக்கு கொண்டு வரப்படுமோ அப்போதுதான் அந்த வாழ்க்கை வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும் இன்றைக்கெல்லாம் ஷரியத்தின் பல விஷயங்களை சமூகம் அலட்சியம் காட்டும் நிலை இருக்கிறது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட பல விஷயங்களில் இந்த சமூகம் துணிச்சலாக இறங்குகிறது தனக்கு ஏதாவது லாபம் இருந்தால் அதில் துணிஞ்சி இறங்குறவங்க ஹராமானது தான் சாப்பிடுவது ஹராம் எடுப்பது ஹராம் பார்ப்பது ஹராம் ஆனால் அதையெல்லாம் ரொம்ப அலட்சியமாக பரவாயில்லை என்று கருதும் இடத்திற்கு நாம் போயிருக்கிறோம் நமது நெருக்கடி முக்கியம் இல்லை நமது நெருக்கடியை தாண்டி சரியத்தில் இருக்கிறது எனக்கு நெருக்கடி அதனால நான் எடுத்தேன்னா நெருக்கடிக்கு எடுப்பதற்குன்னு சில வழி இருக்குது அந்த வழி இல்லாத போது எடுப்பது குற்றம் எனவே வாழ்க்கை விஷயத்தில் அனைத்திலும் அல்லாவும் ரசூலும் பெருமானார் ஒரு பயணம் வர்றாங்க வர்ற வழியில் கொஞ்சம் பொருள்கள் அந்த பக்கத்தில் மேய்ந்த சில பிராணிகள் அதை அறுத்து சாப்பாடு உடும்பு அந்த பகுதியில் எடுத்து சாப்பிடுவதற்கு தயார்படுத்துகிறாங்க பெருமானார் செல்லே செல்ல அதை தொடமாட்டேன்றாங்க பல காரணங்களில் அதில் ஒரு செய்தி எழுதுகிறாங்க இந்த பகுதியிலே சில பேர் உருமாற்றப்பட்டிருக்கிறார்கள் அவர்களாக இருந்துவிடுமோ என்று பயப்படுகிறோம் அது எந்த பொருள் ஏதோ ஒன்று இங்கே உருமாற்றம் நடந்திருக்குது அதாக இருக்குமோ உடும்பு விஷயத்தில் ஒரு தடவை சொன்னாங்க ஏன் நீங்க கையெடுத்துட்டீங்க ஹராமா ஹராம்லாம் இல்லை இந்த பகுதியில இந்த மாதிரி பொருளை நான் சாப்பிட்டு பழகல ரொம்ப எச்சரிக்கையோடு கவனத்தோடு எந்த பொருளும் கிடைத்து விட்டது என்பதற்காக அது உண்ணுவதல்ல அது சார்ந்த விசாரணையை நடத்தி தான் அதற்கு பின்போ இந்த வாழ்க்கையை ரசூர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள் அதனால சரியத்து விஷயத்திலே நமக்கு ஒரு பிடிப்பு இருக்க வேண்டும் உறுதிமானம் இருக்க வேண்டும் எந்த ஒரு இடத்திலும் அல்லாவும் ரசூலும் தடுத்த ஒரு இடத்தை வாழ்க்கைக்காகவோ உண்ணுவதற்காகவோ உடுத்துவதற்காகவோ நாம் போய் நின்றக்கூடாது இந்த பட்டாடை இருக்குது பாருங்கள் ஆண்களுக்கு ஹராம் தங்கம் அணிவதும் ஹராம் பட்டம் அணியக்கூடாது தங்கம் அணியக்கூடாது இதெல்லாம் நிறைய பேர் அதை கவனிக்கிற நிறைய பேர் சர்வ சர்வசாதாரணம் இந்த கல்யாண மாப்பிள்ளைகள் பட்டு கொடுத்துட்டு வர்றாங்க நாங்கள் பள்ளியில் ஆரம்ப காலத்தில் இப்போமெல்லாம் நிறைய மாறி போச்சு முன்னால் அந்த ஆரம்ப காலத்தில் அந்த மோதிரம் போட்டுட்டு வருவாங்க மாப்பிள்ளைகள் நாலு விரல்லையும் போட்டிருப்பான் நாலு விரல்லையும் தங்க மோதிரம் அது அவருடைய பலம் பொருளாதாரத்தில் நம்ம எவ்வளோ சவுண்டாக இருக்கும் காட்டுறதுக்கு இப்போ ஒரு மாப்பிள்ளைங்க வந்தார் அவர் கையில் மோதிரங்கு போட்டுருந்தோம் கலட்டு என்ன என்ன கூடாது நிக்கா செய்ய முடியாது அப்போ அந்த வடது கையில் உள்ள மோதிரத்தை லேசாக கலட்டு நல்லா அவர் கையை உருவிக்கிட்டார் மாப்பிளை அசரத்து மோசமான ஆளாக இருப்பது போல தெரியுதே அவர் என்ன நினைக்கிறாருன்னா மோதிரத்தை நம்ம கலெக்டரும் நினச்சிக்கிட்டார் நான் சொல்லிட்டேன் அங்கே வா இது இருந்தால் நிக்கா செய்ய முடியாது நான் கையை பிடிக்க முடியாது அப்புறம் போய் போத்து அது இது தேய்ச்சி கலட்டி எடுத்தாச்சு கலட்டுன பின்னால்தான் கல்யாணம் நடந்துச்சு இங்கே நடந்தது மண்டபத்தில் ஒரு தடவை அப்படி நடந்துச்சு கலட்டின பின்னால கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு போச்சு எல்லாம் அம் அது ஒரு வாரம் கழித்து ஒரு மாப்பிள்ளை வர்றான் ச வேசி பட்டு சட்டைப்பட்டு தலப்பா பட்டு பட்டு தலப்பா பட்டு வேசி பட்டு சட்டை இப்போ அவ்வளோ பேரும் கேட்குறாங்க அன்னைக்கு மோதிரத்தை கலட்டினியால இப்போ என்ன செய்ய போறியும் கேட்கலாம் மோதிரத்தை கழட்டியாச்சு இப்போ என்ன செய்ய அந்த மாப்பிள்ளைய பட்டு வேசி விடுத்துட்டு வந்துருக்கிறாரு பட்டு தலப்பா பட்டு சட்டை பட்டிக்காட்டு கிராமங்களில் மாப்பிள்ளைகள் வந்தப்ப கல்யாணம் அன்னைக்கு பட்டு வேச உடுக்கறது பட்டு வேஷ்டின் ஒரு பழக்கம் வச்சிருக்கிறாங்க பட்டு ஆறாம் ஆண்களுக்கு பெண்களுக்கு மாத்திரம்தான் அனுமதி அதுவும் கல்யாணம் என்பது ஒரு சுண்ணத்தான வாழ்க்கை அது சொர்க்கமறையிலும் முறையிலும் தொடர வேண்டிய வாழ்க்கை அதை ஹராமை கொண்டா துவக்குவது ஹராமை கொண்டா எனவே மாப்பிள்ளைகளாக வருபவர்களுக்கும் பட்டு விஷயத்திலும் தங்கம் விஷயத்திலும் தங்க மோதிரம் தங்க ஜெயின் எதுவா இருந்தாலும் அனுமதி இல்லை அன்னைக்கு ஒரு கல்யாணத்துல இப்பமெல்லாம் மாறிட்டு அப்பமெல்லாம் கல்யாணத்துல மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடுவாங்க அந்த மோதிரத்தை கொண்டு நம்ம கையில் கொடுத்து பிஸ்மில்லா போட்டுடுங்கன்னார் எப்போ தங்கத்தை வச்சுக்கிட்டு அப்படியே டப்பாவோட வாங்கி கையில் கொடுத்துரும் அதே அவர் பயன்படுத்தலாம் அவர் வீட்டில் பெண்களுக்கு கொடுக்கலாம் மாப்பிள்ளைக்கு பள்ளிவாசலில் வச்சு தங்க மோதிரத்தை மாமனார் வந்து போடுறத நம்ம அனுமதிக்க முடியாது அவர் கையில் எதுக்கு போடணும் போடுறதே கூடாது இப்போமெல்லாம் மாறிட்டு வெள்ளி மோதிரம் வெள்ளி மோதிரம் போடுறாங்க மாதிரி நிறைய சுண்ணத்துகளும் சரியத்தும் எடுத்து நடக்கும் இடத்தில் அல்லாஹ் இந்த சமூகத்தை கொண்டு வந்திருக்கிறான் இன்னும் பறக்க செய்வானாக எனவே சஹாபிகள் தான் இந்த சமூகத்தின் ரோல் மாடல் அழகிய முன்மாதிரி வாழ்க்கையினுடைய சொந்த வெறுப்பு வெறுப்பையெல்லாம் தூக்கி வீசிவிட்டு அல்லாவும் ரசூலும் சொன்ன கட்டளைகளில் ஷரியத்தை இடையத்தில் எடுப்பதில் சுமப்பதில் வாழ்க்கையாக்கிக் கொள்வதில் ஒரு தனிப்பெரும் பிடிமானத்தோடு அவர்கள் வாழ்ந்ததால் இன்றைக்கு வரையிலும் பாதுகாக்கப்பட்டு நம்முடைய கைக்கு கிடைத்திருக்கிறது நம்ம கைக்கு கிடைச்சிச்சுன்னா அதை எடுத்தவர்களும் நடந்தவர்களும் மிகப்பெரிய புனிதமானவர்கள் எல்லாம் அல்லாஹ் அப்படி ஒரு அருமையான சரியத்தை நமக்கு தந்திருக்கிறான் அதை எடுப்பதால் நாம் லாபம் பெறுகிறோம் ஷரியத்தை பின்பற்றுவதால் நாம் நிம்மதி பெறுகிறோம் எங்கே ஷரியத்து விடப்படுமோ அல்லாவின் கட்டளை விடப்படுகிறது ரசூலின் கட்டளை விடப்படுகிறது அந்த காரியத்தில் பறக்கத்து இருக்காது நிம்மதி இருக்காது பறக்கத்தும் நிம்மதியும் அல்லாவையும் ரசூலையும் எடுப்பதும் அவர்கள் சொன்னபடி நடப்பதிலும் இருக்கிறது அப்படி ஒரு அருமையான வாழ்க்கை நீங்களும் நானும் சமூகமும் வாழ்வதற்கு கருணை உள்ள ரப்பு தோஃபிக் செய்வானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட இருந்து பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லா உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் மஹமது ரசூலுல்லா யுசல்லு அலி வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாஹ்ரு அவானா அனில் அஹமது இல்லாஹ் ரபுல்